கோவளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நான்கு வகுப்பறைகள் கொண்ட புதிய வகுப்பறை கட்டிடத்தை Thiruporur chairman S R L Idhayavarman ribbon வெட்டி திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் கோவளத்தில் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் S T S foundation round table உள்ளிட்ட தனியார் அமைப்புகளின் பங்களிப்புடன் எழுபத்தி எட்டு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரத்து எட்நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் செலவில் நான்கு வகுப்பறைகள் கொண்ட புதிய பள்ளி கட்டிட திறப்பு விழா கோவளம் ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் ஒன்றியக்குழு பெருந்தலைவர் எஸ் ஆர் எல் இதயவர்மன், மாவட்ட கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர் உதயகுமார், திருப்போரூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் பூமகள் தேவி ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டியும் குத்து விளக்கேற்றி வைத்தும் மாணவ மாணவியரின் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் நக்கீரன், தனியார் அமைப்பின் பொறுப்பாளர்கள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், எஸ் எம் சி குழுவினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.